சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு எந்தவித அரசியல் தலையீடுகளும் இல்லாமல் நீதி கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என்று ABVP எனப்படும் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் மாணவர் அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த அமைப்பின் வட தமிழகம் இணை செயலர் வேதாஞ்சலி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டதை கண்டித்து பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெறுகிறது. பாதிக்கப்பட்ட மாணவிக்காக அரசு தரப்பில் இருந்து எந்தவித ஆதரவும் இல்லை. திமுக அரசின் அலட்சிய போக்கை கண்டித்தும் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கேட்டும் சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் ABVP சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. திமுக அரசை கண்டித்து சென்னையில் போராட்டம் நடத்திய ABVP மாநில செயலர் யுவராஜ் தாமோதரன் உள்ளிட்ட மாணவர்களை ABVP மாநில அலுவலகத்தில் அதிகாலை 4 மணி அளவில் 20க்கும் மேற்பட்ட போலீசார் தேச விரோதிகளை கைது செய்வதைப் போல கைது செய்துள்ளனர். காவல்துறையின் அடக்குமுறை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திமுக அரசு தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்ததில் இருந்து நீதி கேட்டு போராடும் மக்கள் மற்றும் மாணவர்களின் உரிமை பாதிக்கப்பட்டுள்ளது என்றும், ஜனநாயக நாட்டில் பேசுவதற்கு தங்கள் கருத்தை தெரிவிப்பதற்கு சுதந்திரம் இல்லாமல் தமிழகத்தில் சர்வாதிகார ஆட்சியாக மாறி வருவதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்றும், குற்றவாளி தன் கட்சிக்காரன் என்பதால் அவரை காப்பாற்றும் நோக்கில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் தனிப்பட்ட விவரங்களை வெளியிட்டது அரசின் மெத்தன போக்கை காட்டுவதாக உள்ளதாகவும், நீதி கேட்டு போராடியதால் கைது செய்யப்பட்ட ABVP மாநில செயலர் மற்றும் மாணவ தலைவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு எந்தவித அரசியல் தலையீடுகளும் இல்லாமல் நீதி கிடைக்கும் வரை ABVPயின் போராட்டம் தொடரும் என்றும் வேதாஞ்சலி கூறியுள்ளார். புதுக்கோட்டையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது சாட்டையால் அடித்துக் கொள்வது என்பது ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை அல்லது பாவ விமோச்சனம். annamalai தான் ஏற்கனவே செய்த தவறுகளுக்கு பாவ விமோச்சனம் தேடி சாட்டையால் அடித்துக் கொண்டிருக்கிறார். அல்லது அவர் ஏதாவது பெரிய தவறு செய்திருக்கலாம், அதற்காக தனக்குத்தானே தண்டனை கொடுத்து கொள்ளும் விதமாக சாட்டையால் அடித்துக் கொண்டிருக்கலாம். தவிர திமுக அரசு அவருக்கு எந்த பாதகமும் செய்யவில்லை. பழனிக்கு பாத யாத்திரை செல்வோர் 40 நாட்கள் விரதம் இருப்பதோடு காலணி அணியாமல் இருப்பர். அதுபோல் ஆண்டுக்கணக்காக கூட காலணி அணியாமல் இருப்பர். அதை இப்போது annamalai கடைபிடிக்க துவங்கியுள்ளார். திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பும் வரை காலணி அணியமாட்டேன் என்று கூறி annamalai முடிவு எடுத்து இருந்தால் பாவம்தான் அவர். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டில் தொடர்புடைய ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று தெளிவுபடுத்திவிட்டோம். நாங்கள் வரும்போது யாராவது நின்று எங்களோடு போட்டோ எடுத்துக்கொண்டால் உடனே அவர்கள் எங்களோடு தொடர்புடையவர் என ஆகிவிடுமா?
இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஞானசேகரன் ஏற்கனவே குற்றவாளி என்பது இப்போதுதான் தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே பல வழக்குகளில் அவர் தேடப்பட்டவராக இருக்கிறார். இனிமேல் அதன் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், முன்விரோதத்தால் நடக்கும் கொலைகளை காரணம் காட்டி சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சொல்வோர் கருத்து அபத்தமானது என்றும், குற்ற நடவடிக்கையில் ஈடுபடுவோரை கண்டறிந்து உடனடியாக தண்டிக்கிறோம், வேறு என்ன செய்ய முடியும்? பாலியல் குற்றங்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. ஆயுள் தண்டனை வரை கொடுக்கலாம். எந்த குற்றவாளியையும் தப்பிக்க விடுவதில்லை. 90% குற்றவாளிகள் தண்டனை பெறுகின்றனர் என்றும் அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார். பொங்கல் பண்டிகையை ஒட்டி தமிழகத்தில் 18 மாவட்டங்களில் 400 இடங்களுக்கும் மேல் ஜல்லிக்கட்டு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கால்நடை பராமரிப்புத்துறை கூடுதல் சிறப்பு திட்ட அதிகாரி நவநீத கிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழகத்தில் ராமேஸ்வரம், பழனி, திருச்செந்தூர், மதுரை, ஸ்ரீரங்கம், கும்பகோணம் போன்ற புண்ணிய தலங்களுக்கு வழிபட வரும் வசதி குறைந்த எளிய குடும்பத்தினருக்கு அறநிலையத்துறை உரிய அளவிலான தங்குமிடம், குளியலறை, கழிப்பறை, உடைமாற்றும் அறை போன்ற வசதிகளை செய்து தருவதில்லை. பக்தர்கள் தனியார் நடத்தும் இடங்களை பயன்படுத்துகின்றனர். இவற்றில் தனிநபர்கள் ரகசிய கேமரா பொருத்தி பெண்களை படம் பிடிக்கும் அவலம் நடக்கிறது. இதை கொண்டு அவர்களை மிரட்டி பணம் பறிக்கவும் வாய்ப்பு உள்ளது. அண்மையில் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்தில் நீராடிவிட்டு தனியார் உடைமாற்றும் அறையில் உடை மாற்றம் செய்த பெண்களை படம் பிடித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது எங்கு வேண்டுமானாலும் நடக்க வாய்ப்புள்ளது. பக்தர்கள் கண்ணியம் எந்த வகையிலும் பாதிக்காத வகையில் பாதுகாப்பு தர வேண்டியது அறநிலையத்துறையின் கடமை என்றும் காடேஸ்வர சுப்பிரமணியம் கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. இதனால் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது, நிர்வாக சீர்கேடு அதல பாதாளத்திற்கு சென்றுவிட்டது என்றும் பழனிசாமி கூறியுள்ளார். நாட்டுக்குள்ளாக இடம்பெயர்வது குறைந்து வருகிறது. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஒப்பிடுகையில் 2023 நாட்டின் ஒட்டுமொத்த புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கை 11.78% குறைந்துள்ளது என்று பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனை குழு தெரிவித்துள்ளது. மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு டெல்லியில் உள்ள நிகாம்போத்காட் பகுதியில் இன்று காலை 11:45 மணிக்கு 21 துப்பாக்கி குண்டுகள் முழங்க முழு அரசு மரியாதையுடன் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் மோடி, லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். உத்தரப்பிரதேசத்தில் 49 ஆண்டுகளுக்கு முன்பு கண்காட்சியில் தொலைந்து போன பெண்ணை அவரது குடும்பத்துடன் அசம்கர் போலீசார் சேர்த்து வைத்துள்ளனர்.